தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே துணை மின் நிலைய ஆயில் கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆண்டனி வழங்கி கேட்கலாம். ஆண்டனி வணக்கம். தீ விபத்தானது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு விட்டதா? மேலும் தகவல்கள் என்னென்ன?
ஆ, வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு அருகே உள்ள ஐயனார் ஊத்து பகுதியில தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு சொந்தமான உப மின் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த உப மின் நிலையத்துல இன்றைக்கு அங்கு உள்ள ஆயில் கிடங்குல திடீரென தீப்பற்றி எரிந்தது. தீ மளமளவென பரவியதை தொடர்ந்து அங்குள்ள மின் சாதனங்கள் மேலும் தீ கடுமையா பரவுச்சு. இந்த நிலையில தீ பற்றி எரிந்து அங்கு கரும் புகை வந்து சூழப்பட்டது. இதுல வந்து கோவில்பட்டி, கங்கை கொண்டான், கழுகுமலை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து நான்கு தீயணைப்பு வாகனங்கள்ல தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வர்றாங்க. தீ தற்போதைக்கு கட்டுக்குள்ளதான் உள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஆண்டனி.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.